Mayiladuthurai யில் கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு தனியார் பேக்கரியில் பிரம்மாண்டமான பதினெட்டு அடி உயரத்தில் சந்திரயான் மூன்று மாதிரி cake பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. மக்கள் தங்களது செல்போனில் படம் பிடித்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். Mayiladuthurai மாவட்டம் Mayiladuthurai யில் பிரபல தனியார் உணவகத்தில் கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாடும் வகையில் வருடந்தோறும் புதுமையான இனிப்பு ரக கொண்ட கேக்குகளை செய்து பார்வையாளர்களுக்கு காட்சிப்படுத்துவது வழக்கம். அந்த வகையில் இந்த வருடம் உலக அளவில் இந்தியாவிற்கு பெருமை சேர்த்த சந்திரயான் மூன்று விண்கலம் போன்று மாதிரி cake வடிவமைத்து பேக்கரி கடை வாசலில் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த cake சுமார் பதினெட்டு அடி உயரத்தில் பல வகை மூலம் பொருட்கள் கொண்டு இனிப்பாக மாதிரி cake தயார் செய்யப்பட்டுள்ளது. பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்த கேக்கை Mayiladuthurai யில் உள்ள மக்கள் ஏராளமானோர் கண்டு ரசித்து பார்வையிட்டு சென்று வருகின்றனர். சில பேர் தனது செல்போனில் படம் பிடித்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். இதை பற்றி கடை உரிமையாளர்களிடம் கேட்டபோது, சந்திரயான் மூன்று விண்கலம் உலக அளவில் நம் இந்திய நாட்டிற்கு பெருமை சேர்த்து வரும் வகையில் அதை மாதிரி கேக்காக வடிவமைத்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவே இது போன்ற கேக்கை தயார் செய்துள்ளோம். மேலும் அடுத்த வருடம் கிறிஸ்துமஸ் தினத்திற்கு இன்னும் புதுமையான முறையில் கேக் ரெடி செய்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி பார்வைக்கு காட்சிப்படுத்தப்படும் என்று கூறினார்.